Nagapattinam மாவட்ட காவல் அலுவலகத்தில் காவல் கண்காணிப்பாளர் திரு ஹர்ஷிங் அவர்கள் தலைமையில் மக்கள் குறை தீர்க்கும் மனுநாள் நடைபெற்றது. நிகழ்வில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பொதுமக்களை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து பதினெட்டு மனுக்களை பெற்றுக்கொண்டார். பெறப்பட்ட மனுக்களுக்கு விரைவில் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்தார். மேலும் கடந்த சில நாட்களாக tamilnadu டில் பல்வேறு மாவட்டங்களில் குழந்தை கடத்தல் செய்வதாக உண்மைக்கு மாறான தகவல் பேசப்படும் சமூக வலைதளங்களில் பகிரப்படும் பதிவுகள் குறித்து இவ்வாறான குழந்தை கடத்தல் பற்றி பரவி வரும் தகவல் அனைத்தும் உண்மைக்கு மாறானது. இதுவரை குழந்தைகள் காணாமல் போனது மற்றும் கடத்தப்பட்டது பற்றிய எந்த ஒரு புகாரோ தகவலோ வரவில்லை. எனவே பொதுமக்கள் யாரும் அச்சமடைய தேவையில்லை என தெரிவித்தார். அவ்வாறு பரப்புபவர்களின் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். மேலும் பொதுமக்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் உடனடியாக அவசர உதவி எண் நூறு அல்லது உங்கள் எஸ்பியுடன் பேசுங்கள். எட்டு நான்கு இரண்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் என nagapattinam மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் மக்கள் குறைதீர்க்கும் மனு நாளில் வந்திருக்கும் பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். மேலும் ஒவ்வொரு வாரம் புதன்கிழமை தோறும் மக்கள் குறைதீர்க்கும் மனு நாள் nagapattinam மாவட்ட காவல் அலுவலகத்தில் நடைபெறும் என்று தெரிவித்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள், காவல்துறையினர் கலந்து கொண்டனர்.